கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடிச்சு இப்போ வரைக்கும் 50 பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து கிடச்சிருக்கு. இதற்கிடையில் வந்துட்டு அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியர் வந்துட்டு பணியிடை நீக்கம் வந்துட்டு பண்ணியிருந்திருக்காங்க. அவர் வந்துட்டு தவறான தகவலை வந்துட்டு ஷேர் பண்ணதுக்காக. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இழப்பு ஏற்பட்ட குடும்பத்திற்கு வந்துட்டு நிவாரண உதவி வந்துட்டு வழங்குறாரு. யார் யாருக்கு என்ன அப்படின்றத வந்துட்டு சொல்லியிருந்துருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் வந்துட்டு அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னா அங்கே உள்ள குழந்தைகளுக்கு வந்துட்டு ஹையர் செகண்டரி படிப்பு வரைக்கும் வந்துட்டு நாங்களே வந்துட்டு பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 18 வயசு வரைக்கும் அவங்களுக்கு 5000 ரூபா வந்துட்டு பராமரிப்பு தொகை வந்து கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 லட்ச ரூபா வரைக்கும் அவங்களோட பேங்கில் வந்து டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஒரே ஒருத்தர் மட்டும் இறந்துருக்குறாங்க அப்படின்னா அவங்களோட வங்கியில் வந்துட்டு 3 லட்சம் வரைக்கும் வந்து டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அரசு வழங்கக்கூடிய எல்லா நலத்திட்டங்களையும் வந்துட்டு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா 5 லட்ச ரூபா வரைக்கும் டெபாசிட் வந்துட்டு பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு நியூஸ் அண்ட் அப்டேட்டை தெரிஞ்சுக்க இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.